Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய சி ஐ ஏ உளவு பிரிவும் பிரிட்டனினுடைய எம் ஐ ஆறு என்கின்ற உளவு பிரிவும் இணைந்து ஒரு காலமும் இல்லாத வரலாற்றில் முதல் தடவையாக இருவரும் இணைந்து ரஷ்யாவினுடைய நாசகார வேலைகளும் நாசகார பிரச்சாரங்களும் ஐரோப்பா முழுவதிலும் ஆரம்பித்து விட்டன என்று கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்று த பைனான்சியல் டைம்ஸில் சற்று முன்னர் பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டன் சி ஐ ஏ உளவு பிரிவுகள் இருவரும் இணைந்து ஓர் அறிக்கையை உறுதி செய்து வெளியிடுகின்றார்களாக இருந்தால் ரஷ்யா அதை செய்திருக்கின்றது என்பது உறுதியானதாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. ரஷ்யா என்ன வகையில் ஐரோப்பா முழுவதிலும் நாச வேலைகளை செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் ஐரோப்பாவினுடைய பணத்தில் ரஷ்யாவினுடைய உள்ளக பகுதிகள் நாச வேலைக்கு உள்ளாகி பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பதிலடியாக உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகின்ற ஐரோப்பாவிலும் ஏதாவது நாச வேலைகளை செய்ய போகின்றார்களா, இல்லை பிரச்சாரங்களை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்களா என்பதை ஊர்ஜிதம் செய்ய முடியாது. ஆனால் என்னென்ன வேலைகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்று பைனான்சியல் டைம்ஸ் திட்டவட்டமாக தெரிவிக்கவில்லை. ஆனால் இது ஆபத்தான ஒரு சமிக்ஞையாகவே இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய கண்டம் விட்டு கண்டந்தாவும் ஏவுகணைகள் ரஷ்யாவிற்கு பெருந்தொகையாக ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதானது புதியதொரு தலைவலி என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானினுடைய எதிரிகள் மேற்கு நாட்டவர்கள் என்றால் எதற்காக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி ஈரான் தன்னுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டும்? அதைவிட அதிசிறந்த நவீன ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு வழங்குவதன் மூலமாக மேற்கு நாடுகளினுடைய பிரதிநிதியாக போரிட்டுக் கொண்டிருக்கின்ற உக்ரைனை வீழ்த்தினால் அது மேற்கு நாடுகளை வீழ்த்தியதாக அமையும் அல்லவா என்ற கோணத்தில் ஈரானினுடைய ஆயுதங்கள் பறந்து கொண்டிருக்கின்றன. இதை அமெரிக்கா அறியும் என்றும் இது பெரும் சிக்கல் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானினுடைய ஏற்றுமதி வழிகள் உட்பட அனைத்தும் தெரியும் என்றும் அமெரிக்கா கூறுகின்றது. அதேவேளை உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இதற்கு அமைவாக உக்ரைனிய மக்களினுடைய உயிர்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் நீண்ட தூர ஏவுகணையாகிய அட்டாக் எம் எஸ் என்று கூறப்படுகின்ற அமெரிக்காவினுடைய அதிநவீன ஏவுகணைகளை உடனடியாக ரஷ்யாவிற்குள்ளே பாவிப்பதற்கு தமக்கு அனுமதி வேண்டும் என்றும் கோரியிருக்கின்றார். அதேவேளை நீ அடிப்பது போல அடி, நான் அழுவது போல அழுகின்றேன் என்பது போல உக்ரைனிய அதிபர் சொல்ல, அதே வெள்ளிக்கிழமை அன்று அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் ஊடகவியலாளர்களிடையே பேசுகின்ற பொழுது உக்ரைன் தன்னிடம் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளை ரஷ்யாவினுடைய உள்பகுதிகள் நோக்கி தாக்குதலை நடத்துவதற்கு தாம் ஒன்றும் தடையில்லை என்றும் அது உக்ரைனினுடைய முடிவென்றும் பூசி மெழுகி இருக்கின்றார். இவ்விருவரும் தங்களுடைய கச்சேரியை நடத்தி கொண்டிருக்க அமெரிக்கா இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்களை உக்ரைனுடைய போர்க்களத்திற்காக உடனடியாக அவசரமாக ஒதுக்கி இருக்கின்றது. இந்த செய்தி கேள்விப்பட்டதும் உக்ரைனினுடைய படைத்துறை தளபதி குர்ஸ்க் பகுதியிலே உக்ரைனிய படைகள் முன்னேறி சென்றன. இப்பொழுது அதை தாக்கி ரஷ்ய படைகள் முன்னேறி வந்ததாக கூறப்பட்டாலும் அனைத்து ரஷ்யர்களுடைய முன்னேற்றமும் தடுக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். எனவே ரஷ்யர்கள் முன்னேறுகின்றார்கள் என்று உக்ரைன் கூறுகின்றதாக இருந்தால் அமெரிக்கர்கள் நீண்ட தூர ஏவுகணைகளையும் ஆயுதங்களையும் வழங்குவதற்கான பந்தை இலகுவான பந்தாக வீசுவதும் அதை அமெரிக்கா விரைவாக அடிப்பதுமாக இந்த நாடகத்தை பார்த்த பின்னர் தான் ரஷ்ய அதிபர் புட்டின் நேரடியாக களத்தில் இறங்கி இப்பொழுது போர்க்களத்தை நடத்தி கொண்டிருக்கின்றாரா என்பது ஒப்பு நோக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இதற்குள் உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்க மாட்டோம், பணத்தை நிறுத்துவோம் என்று ஜெர்மனி ஆடிய நாடகமும் முடிவுக்கு வந்திருக்கின்றது. ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸை உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி சந்தித்து பேசியதன் பின்னர் உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற முன்னணி நாடுகளின் வரிசையில் ஜெர்மன் தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்யும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே அரசியல் ரீதியாக சமுதாயத்தை நெறிப்படுத்தவும் சமுதாயத்தை நம்ப வைக்கவும் தாங்கள் செய்வது சரி என்று நியாயப்படுத்தவும் ஏற்றவாறு போர்க்கள செய்திகளை வடிவமைத்து அதற்கு ஏற்ப உதவிகளும் சென்று கொண்டிருக்கின்றனவா என்பது இந்த செயல்களையும் தலைவர்களுடைய கருத்துக்களையும் உற்று நோக்குகின்ற பொழுது ஏற்படுவதாக இருப்பதை ஊடகங்களில் படிக்கின்ற பொழுது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.